யாழ்ப்பாணத்தில் இன்று ஒரு அதிர்ச்சிகரமான கைது சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அந்த கைது சம்பவம் என்னவென்று பார்த்தால், கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் வைத்து ஒருவரை சுட்டு கொலை செய்துவிட்டு யாழ்ப்பாணத்திற்கு தப்பி வந்து மானிப்பாய் என்கின்ற பகுதியில் பதுங்கி இருந்த நிலையில் பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளில் இருந்து பல்வேறு வகையான அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து கடல் வழியாக இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்காகவே இங்கு வருகை தந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதற்கு மேலாக போலீசாரை திசை திருப்புகின்ற நோக்கில் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்டது போன்ற காரையே அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு தப்பிச் செல்வதற்கும் பயன்படுத்தியுள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றன. இவற்றுக்கு மேலாக இந்த துப்பாக்கிதாரிகளுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள சிலருடன் தொடர்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவ்வாறு இந்த கொட்டாஞ்சேனை சூட்டு சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பிலாகவும் அவர்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளில் இருந்து தெரிய வருகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும்.